கல்வனின் காதலி அத்தியாயம் இருபத்தேழு. பிள்ளைவாளின் பழி. கல்யாணியை பழி வாங்குவதற்கு புலிப்பட்டி ரத்தினம் அநேக குருட்டு யோசனைகள் செய்துவிட்டு கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தான். தாமரை ஓடை பண்ணையின் நிலங்களை பலாத்காரமாய் தன் வசப்படுத்திக் கொண்டு விடுவதென்றும், கல்யாணியை கோர்ட்டுக்கு போகும் படியாகவோ தன்னுடன் ராஜி பேச வரும்படியாகவோ செய்து விடுவதென்றும் தீர்மானித்தான். பண்ணையின் நிலங்கள் எல்லாம் அந்த வருஷம் நன்றாய் விளைந்திருந்தன. அறுவடையாகிவிட்டது. ஆனால் நெல் எல்லாம் இன்னும் களத்திலேயே கிடந்தது. களத்திலிருந்தபடியே நெல்லை விற்றுவிடுவதா அல்லது எடுத்து கொண்டு போய்ச் சேர் கட்டி வைத்திருப்பதா என்பதை பற்றி கல்யாணி யோசனை செய்து கொண்டிருந்தாள். நெல்லை போட்டு விடும்படியாக நெல் வியாபாரி ஒருவன் வந்து அடிக்கடி கேட்டுக் கொண்டிருந்தான். பண்ணையின் காரியஸ்தருக்கு இது பிடிக்கவில்லை. நம்முடைய பண்ணையில் எப்போதும் ஆனி மாதத்திலே தான் நெல்லு போடுகிற வழக்கம் என்று அவர் சொன்னார். இம்மாதிரி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கையில் ஒரு ஆள் குடல் தெறிக்க ஓடி வந்து, ஆச்சி ஆச்சி, மோசம் வந்துட்டுது என்று கதறினான். என்னவென்று கேட்கவும், புலிப்பட்டி ஆட்கள் வந்து களத்திலிருக்கும் நெல்லை அள்ளறானுங்க. இருபது முப்பது வண்டி வந்து கிடக்கு. தடியும் கையுமாய் நூறு ஆட்கள் வந்து நிற்கிறானுங்க. எல்லாரும் நன்னா புட்டி போட்டுட்டு வந்திருக்கானுங்க. கிட்ட வந்தால் மண்டையை உடைச்சுடுவேன் என்கிறானுங்க. பாருங்க, அங்கே புடிச்ச ஓட்டம் இங்கே வந்துதான் நின்னேனுங்க என்றான். அதை கேட்ட காரியஸ்தர் முதலியார் ஐயோ என்று அப்படியே உட்கார்ந்து போய்விட்டார். அவர் சாது மனுஷர். பண்ணையாரின் காலத்தில் இம்மாதிரி சங்கடம் ஒன்றும் நேர்ந்தது கிடையாது. ஆகவே இந்த நிலைமையை எப்படிச் சமாளிக்கப் போகிறோம் என்று அவர் ஏங்கி போனார். நெல் வியாபாரி இதுதான் சமயம் என்று அப்பவே நெல்லை போட்டுடுங்க போட்டுடுங்க என்று அடிச்சுண்டேனே, கேட்டீங்களா? இப்படி ஒரு பேச்சு காதில் படக்கொண்டுதானே அவ்வளவு தூரம் வற்புறுத்தினேன் என்று சரடு விட்டான்.